வணக்கம் நண்பர்களே விஜயபிராயக் பேசுகிறேன் இந்த அதிகாலை நேரத்தில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி முதல்ல நன்றியினர் தியானத்தோட ஆரம்பிப்போம் கற்றுக்கொடுத்த குருக்களுக்கு ஆசிரியர்களுக்கு நன்றி அவர்கள் நம்மோடு இருந்தாலும் ஆத்மாவாக இருந்தாலும் மனதாரம் மூன்று முறை அவர்களில் யாராவது ஒருத்தனை நினைச்சு நன்றி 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 இரண்டாவது நன்றி உயிர் கொடுத்த தந்தைக்கு நன்றி அவர்கள் நம்மோடு இருந்தாலும் ஆத்மாவாக இருந்தாலும் மனதாரம் மூன்று முறை அவர் முகத்தை நினைத்து நெஞ்சில் கை வைத்து நன்றி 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 மூன்றாவது நன்றி ஊரு கொடுத்த அன்னைக்கு நன்றி அவர்கள் நம்மோடு இருந்தாலும் ஆத்மாவாக இருந்தாலும் மனதாரம் மூன்று முறை நன்றி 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 இன்றைக்கி நன்றுணி தியானத்தில் நம்ம யாருக்கு நன்றி செலுத்த போகிறோம் அப்படின்னா உயிர் கொடுத்த தந்தைக்கு நீங்கள் கீழே என்ன டைப் பண்ணோம் அப்படின்னா உயிர் கொடுத்த தந்தை திரு அவங்களோட பேரை போட்டு டேஷன் பேரை போட்டு அவர்களுக்கு நன்றி நன்றி நன்றின்னு போடலாம் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் போகலாம் வாழ்க வளமுடன் அப்படின்ற சொல்லுக்கு மிகப்பெரிய பவர் இருக்குது அதை விட யூஸ் பண்ணலாம் ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது மிக முக்கியமான சுயக்கட்டளைகள் எனது வருமானம் எனது செலவை விட அதிகமாக இருக்கும் எனது வருமானம் எனது செலவை விட அதிகமாக இருக்கும் எனது வருமானம் எனது செலவை விட அதிகமாக இருக்கும் இப்போது என் வாழ்க்கையில் ஏராளமான பணம் பாய்கிறது இப்போது என் வாழ்க்கையில் ஏராளமான பணம் பாய்கிறது இப்பொழுது என் வாழ்க்கையில் ஏராளமான பணம் பாய்கிறது நான் அனைத்து பணத் தடைகளையும் சமாளிக்கக்கூடிய திறமையான நபர் நான் அனைத்து பணத் தடைகளையும் சமாளிக்கக்கூடிய திறமையான நபர் நான் அனைத்து பணத் தடைகளையும் சமாளிக்கக்கூடிய திறமையான நபர் இதை மூன்று முறை சொல்லணும் எட்டு முறை எழுதணும் இது லாஃப் அட்ராக்ஷனோட பேசிக் தம் ரூல் நண்பர்களே ஒரு விஷயம் சொல்றேன் உங்களுக்கு என்ன தேவையோ அதை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும் அதுக்கு என்ன பண்ணும் இந்த சுபிச்ச நேரம் சொல்லப்படுற நாலு டு அஞ்சுல ஒரு பத்து கான்செப்ட் இருக்கு அதற்கான லிங்க் கீழே கொடுக்கப்பட்டிருக்கு அதை தொடர்ந்து தொண்ணூறு நாள் செஞ்சு வந்தீங்கன்னா என்ன எதிர்பார்த்து இங்க வந்தீங்களோ அது கிடைக்கும் பிரபஞ்சம் கொடுத்து இதை காத்திருக்கு நீங்க ஒரு சாம்பியன் சிவன்டா